ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்சரம். அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, நவக்கிரகங்களில் 9 கிரகங்களில் நவகிரகம்தான் உலகத்தை இயக்கும். அதனுடைய இயக்கத்தின் பிரகாரம் தான் நம்ம ஒவ்வொரு ஜீவராசியினுடைய அன்றாட வாழ்க்கையும் அன்றாட செயல்களுமே நிர்ணயிக்கப்படும். அடுத்த நிமிஷம் என்ன நடக்கணுங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் தான் நடக்கும், யாராக இருந்தாலுமே. அதில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம், எல்லாரும் பயப்படக்கூடிய. இப்போது ஜாதகம் பார்க்க எங்கிட்ட வருவாங்க, நவகிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டோன்னே அவன் மற்ற 8 கிரகம் யாருக்கும் தெரியாது, சனீஸ்வரன் அப்படின்னு தான் சொல்லுவான். சனி பகவான் தான் தெரியும் நிறையா பேருக்கு. காரணம், அவருடைய தாக்கங்கள் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட வைப்பார். அதுவும் போக அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். சந்திர பகவான் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 2.5 நாள் குறுக்கா பயிற்சி அவர். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி. அப்போ நல்ல இடங்களில் சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அவரை மாதிரி நன்மையை தரக்கூடிய கிரகமும் எதுவும் கிடையாது. அதே சமயம் கெட்ட இடங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது பல ஜோதிடர்களுக்கே தெரியாத விஷயம். இந்த 12 ராசிகளில் 3 பேருக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார், மீதி 9 பேருக்கு நல்லதே பண்ண மாட்டார். நீங்கள் தலைகீழாக நின்னாலும் சரி, 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 3, 6, 11 இதுக்கு மட்டும்தான் சனி நல்லது, மீதி எல்லாருக்குமே கெடுதல் பண்ணுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் அமர்ந்து வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்தினுடைய பெயர்ச்சியும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 அளவிலே கும்பம் ராசியில் இருந்து மீனம் ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் 12 ராசிகளுக்கும் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எப்படி இருக்கப் போகிறது, யார் யார் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. சனிப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 3 பேருக்கு தான் நல்லா இருக்கும், பொதுவாக முதல்ல சொல்லிடுறேன். மீதி இருக்கிறவங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக இருக்கும், இல்லைங்கும்பொழுது கஷ்டங்கள் தானா. அதனால் சொந்த ஜாதகம் பார்த்து அதில் நல்லா இருந்ததுன்னா கவலையப்பட வேண்டாம். வாங்க, நம்ம 12 ராசிகளுக்கும் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் என்னென்ன நன்மை தீமைகளை சனி பகவான் செய்கிறாருங்கிறத விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு வருகின்ற 6/3/2026 அன்றைய தினம் சனி பகவானாகப்பட்டவர் கும்பம் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு பிரவேசிக்கிறார். மீனராசிக்கு வந்து உட்கார்றார். மீனராசியினுடைய தலை மேலே ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்மம்னா என்ன? பிறப்பு. பிறப்பு அப்படின்னா நம்மளை ராசியில் உட்காரும்போது நம்ம பிறந்ததுலேயே சனி தலைமையில் உட்காந்து டெய்லி அடிச்சுனே இருந்தால் என்ன பண்ண முடியும்? அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மனமுளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், மருத்துவ செலவுகள், வாகன பழுதுகள், தேவையில்லாத வாக்கு வம்பு, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்புகள், தேவையில்லாத கெட்ட பெயர்கள், இந்த மாதிரிலாம் மன ஊண்டிங் ஆறுது, வருமான குறைவு, பொருளாதார விரயங்கள், இதெல்லாமே நடக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நன்மைங்கிறத என்னால் சொல்ல முடியாது. அதில் வேணால் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் நன்மை நடக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரம், சனி பகவானுடைய சொந்த நட்சத்திரம். அவர்களுக்கு ஜென்மச்சனியாக வரும் பொழுது சனி பகவானுடைய சொந்த சனி திசையில தான் பிறக்கிறான். மற்ற புரட்டாதி நட்சத்திரம் மீனராசியாக இருந்தாலும் ரேவதி நட்சத்திரம் மீனராசியாக இருந்தாலும் ரொம்ப கடினமான ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். எல்லாமே பிரச்சனை, எதில் எடுத்தாலும் கஷ்ட நஷ்டங்கள். அப்போது நம்ம எதில் ஒரு தொழிலில் பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, விவசாயிகள் விவசாயத்தில் பிரச்சனை, குடும்ப அமைப்பில் பிரச்சனை. நீங்கள் நல்லதே பண்ணிட்டு நல்லதே பண்ணிட்டு வந்தாலும் பனைமரத்துக்கடியில் நின்று பால் குடித்தாலும் பார்க்குறவங்க கணக்கு கல்லுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கெட்ட பேர், நீங்களாக போய் ஒரு வம்பில் மாட்டிக்கிறது, காவல்துறை பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள், குடும்ப பிரிவை ஏற்படுத்துவார் சில பேருக்கு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடுறது, எங்கேயாவது அலையிறது திரியிறது, தூரதேசம் போகிறது, ஏன் பரதேசம் போகிறது. ஹை லெவலில் இருந்தவங்க கூட இந்த ஜென்மச்சனி வந்துச்சுன்னா இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் பாரு. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை கொடுப்பார். இருந்தாலும் பயப்பட வேண்டாம். எதற்கும் மீனராசி நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை தவறாமல் பார்க்கணும். யார்கிட்ட வேணாலும் பாருங்கள், அது உங்கள் பிரியம். ஆனால் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீனராசி நேயர்கள் இந்த பதிவை பார்த்தோன்னே சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார், என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் வச்சு தான் இந்த பயிற்சியினுடைய பலன்களை தீர்மானம் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு பரிகாரங்கிறதே ஜாதகம் பார்க்கறது மட்டும்தான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. அதனால் ஜென்மச்சனி இருக்கிறதுனால மீனராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து மற்ற பலன்களை தெளிவாக தெரிந்து கொண்டு இந்த சனிப்பெயர்ச்சியை நல்லபடியாக கொண்டாடும்படி கேட்டுக்கொண்டு ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.